Hi friends, welcome to Aadukalam channel football news update. Video பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் ஒரு தம்ஸ் அப் கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க. பிற அணி வீரர்களை அவமதிக்கும் வகையில் அநாகரிகமாக நடந்து கொண்டதற்காக 2 போட்டிகளில் ஆட எமிலியானோ மார்டினஸுக்கு FIFA தடை விதித்ததை தொடர்ந்து மன்னிப்பு கேட்டு சோசியல் மீடியால செய்தி வெளியிட்டிருக்காரு. வெற்றி பெற்றதை கொண்டாடும் வகையில் ஒரு ஃபன்னுக்காக செலிப்ரேஷன் செய்தேனே தவிர யாரையும் புண்படுத்தும் நோக்கம் தனக்கு ஒருபோதும் இருந்ததில்லைன்னு, அதையும் மீறி தனது செயல் யாரையேனும் புண்படுத்தியிருந்தா மன்னிப்பு கேட்பதாகவும், இதுபோன்ற செயலை இனிவரும் நாட்களில் தவிர்த்து அர்ஜென்டினா மற்றும் அஸ்டன் வில்லா அணிகளுக்காக வெற்றி பெற்று கோப்பை வெல்வதில் அதிக கவனம் செலுத்த இருப்பதாக குறிப்பிட்டிருக்காரு. 2022 வேர்ல்டு கப்ல பெஸ்ட் கோல் கீப்பருக்கான கோல்டன் கிளவுஸ் வென்ற பின்னர் முகம் சுளிக்கும் வகையில் செலிப்ரேஷன் செய்து முதன்முறையா சர்ச்சையில் சிக்கிய எமிலியானோ மார்டினஸ் செப்டம்பர் 5ஆம் தேதி நடைபெற்ற சிலி அணிக்கு எதிரான போட்டியில் 3-0 அர்ஜென்டினா வென்ற பின்னரும் மற்றொரு சர்ச்சையில் சிக்கியிருந்தார். அதைத் தொடர்ந்து 2024 கோப்பா அமெரிக்கா டிராஃபியை அர்ஜென்டினா வென்ற பின்னரும் இன்னமும் மோசமான செலிப்ரேஷனில் ஈடுபட்டது பல தரப்பிலிருந்தும் கண்டனங்களை உருவாக்கியிருந்தது. இதைத் தொடர்ந்து கொஞ்ச நாளிலேயே கொலம்பியா அணிக்கு எதிராக 2-1 தோல்வியடைந்த பின்னர் தனது அருகில் வந்த கேமராமேன் கையில் இருந்த கேமராவை கிளவுஸோட பஞ்ச் பண்ணது மிக பெரும் சர்ச்சையை உருவாக்கி இருந்தது. இது எல்லாத்தையும் மனசுல வச்சு 2 போட்டிகளில் ஆட எமிலியானோ மார்டினஸுக்கு FIFA தடை விதிச்சிருக்காங்க. இதனால அக்டோபர் 11ஆம் தேதி வெனிசுலா அணிக்கு எதிராகவும் அக்டோபர் 16ஆம் தேதி பொலிவியா அணிக்கு எதிரான போட்டிகளையும் இழக்க வேண்டிய நிலையில் எமிலியானோ மார்டினஸ் இருக்காரு. ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற அட்லெட்டிகோ மேட்ரிட் அணிக்கு எதிரான போட்டியை தை இன்ஜுரி காரணமாக இழந்த கிலியன் எம்பாப்பே எதிர்பார்த்ததை விடவும் வேகமாக குணமடைந்திருப்பதாகவும் நாளை நடைபெறும் லில்லி அணிக்கு எதிரான சாம்பியன்ஸ் லீக் போட்டிக்கான ரியல் மேட்ரிட் ஸ்குவாட்ல இடம் பிடிக்க வாய்ப்புகள் இருப்பதா தெரிவிச்சிருக்காங்க. காயத்திலிருந்து மீண்டு அணிக்கு திரும்ப 3 வாரங்கள் வரை ஆகும் என எதிர்பார்க்கப்பட்டிருந்த நிலையில் ரியல் மேட்ரிட் ஸ்குவாட் செலெக்ஷன்ல எம்பாப்பே இடம் பிடித்திருப்பதாகவும் ட்ரைனிங்ல எந்த ஒரு அசௌகரியமும் உணரலைன்னா ஸ்டார்டிங் லெவன்ல இல்லைனாலும் சப்ஸ்டிடியூட்டா களமிறங்க வாய்ப்பு இருப்பதாகவும் குறிப்பிட்டிருக்காங்க. PSG அணியிலிருந்து வெளியேறி ரியல் மேட்ரிட் அணியில் இணைந்த பின்னர் இந்த லில்லி அணிக்கு எதிரான போட்டியில் ஆடுவதற்கு தான் முதன் முறையா பிரான்சுக்கு எம்பாப்பே வரப்போறாரு. இவருக்கு பிரான்ஸ் ரசிகர்கள் எப்படி வரவேற்பு கொடுக்க போறாங்க? கூடவே கிலியன் எம்பாப்பேயோட தம்பி ஈத்தன் எம்பாப்பே இதே லில்லி அணியில தான் இடம் பிடிச்சிருக்காரு. அண்ணனும் தம்பியும் எப்படி எதிர்த்து ஆடுறாங்கன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்டர்நேஷனல் ஃபுட்பால்லேருந்து ஓய்வு பெறுவதை அறிவித்த பிரான்ஸ் நட்சத்திர வீரரான ஆண்டோயின் கிரீஸ்மேன் பிரான்ஸ் அணி வீரர்களுடன் இருந்த வீடியோவை சோசியல் மீடியால வெளியிட்டு நினைவுகள் நிறைந்த இதயத்துடன் இந்த அத்தியாயத்தை முடிக்கிறேன்னு உணர்ச்சி பூர்வமா செய்தி வெளியிட்டிருக்காரு. 2014ஆம் ஆண்டு மார்ச் 5ஆம் தேதி நெதர்லாண்ட்ஸ் அணிக்கு எதிரான ஃப்ரெண்ட்லி போட்டியில் பிரான்ஸ் அணிக்காக முதன்முறையாக களமிறங்கிய கிரீஸ்மேன் இதுவரை ஆடிய 137 போட்டிகளில் 44 கோல்ஸ் அடிச்சிருக்காரு, 38 அசிஸ்ட் பண்ணியிருக்காரு. 2018 வேர்ல்டு கப் மற்றும் 2021 நேஷன்ஸ் லீக் வென்ற பிரான்ஸ் அணியின் நட்சத்திர வீரரா இருந்தார். கிரீஸ்மேனின் ஓய்வு குறித்து செய்தி வெளியிட்ட சக பிரான்ஸ் வீரரான கிலியன் எம்பாப்பே சமீப கால பிரான்ஸ் அணி வரலாற்றில் கிரீஸ்மேன் தவிர்க்க முடியாத வீரர்னு, கடந்த சில ஆண்டுகளா பிரான்ஸ் அணியை தனது தோளில் சுமந்து பல வெற்றிகளையும் கோப்பைகளையும் வென்று தந்த கிரீஸ்மேனுக்கு நன்றி தெரிவிப்பதோடு பிரான்ஸ் அணி வரலாற்றில் அவருக்கு நீங்காத இடம் உண்டுன்னு அவருடன் இணைந்து ஆடுவதற்கான பாக்கியம் கிடைத்ததில் பெருமைப்படுவதா குறிப்பிட்டிருக்காரு.
பினான்சியல் ஃபேர் பிளே விதிமுறைகளை மீறியதற்காக மான்செஸ்டர் சிட்டி மீது 115க்கும் அதிகமான பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை நடைபெற்று வரும் நிலையில் சின்ன ஒரு அபராத தொகையோட மான்செஸ்டர் சிட்டி தப்புவதற்கு வாய்ப்புகள் இருப்பதாகவும் இந்த தீர்ப்பு கூட பல வருடங்கள் கழித்து தான் நடைமுறைக்கு வரும்னு குற்றம் சாட்டியிருக்காங்க. 2009 முதல் பல முறைகேடுகளில் ஈடுபட்டதாக மான்செஸ்டர் சிட்டி மீது குற்றம் சாட்டப்பட்டிருந்த நிலையில் இது நிரூபிக்கப்பட்டால் யூரோப்பியன் காம்படிஷனில் ஆடுவதற்கு தடை விதிப்பதோடு பிரீமியர் லீக்லிருந்தும் வெளியேற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதா செய்திகள் வெளியாயிருந்தது. ஆனா இப்ப அதுக்கெல்லாம் வாய்ப்புகளே இல்லைன்னு அபராத தொகை செலுத்தி கேஸ் ஃபைலை மூடுவதற்கான முயற்சியில் மான்செஸ்டர் சிட்டி ஈடுபட்டு இருப்பதா தெரிவிச்சிருக்காங்க. 21ஆம் நூற்றாண்டின் சிறந்த 25 ஆர்சனல் அணி வீரர்களின் பட்டியலை வெளியிட்டிருக்காங்க. ஆர்சன் வெங்கர் தலைமையிலான ஆர்சனல் அணி 2000வது ஆண்டு துவக்கத்தில் பலம் வாய்ந்த அணியா இருந்தாங்க. 2003-4 சீசன்ல அசைக்க முடியாத ஜாம்பவான் அணியா உருவாயிருந்தாங்க. Aubameyang, Bukayo Saka, Aaron Ramsey, Martin Odegaard, Kolo Toure, Ashley Cole, Van Persie, Fabregas, Patrick Vieira உட்பட பல ஸ்டார் பிளேயர்ஸ் இடம் பிடிச்சிருக்காங்க. இந்த 25 பேர் பட்டியலில் தியரி ஹென்றி முதலிடத்தை பிடிச்சிருக்காரு. FIFA விதிமுறைகளை மீறியதற்காகவும் ஒழுங்கு நடவடிக்கையா முன்னாள் பார்சிலோனா மற்றும் செல்சி நட்சத்திர வீரரான Cameroon football association president Samuel Eto'o மீது 6 மாத காலம் தடை விதிப்பதா FIFA அறிவிச்சிருக்காங்க. சமீபத்தில் நடந்த 2024 அண்டர் 20 விமன்ஸ் வேர்ல்டு கப் போட்டியின் போது விதிமுறைகளை மீறி பிறருக்கு மிரட்டல் விடுத்ததாக 13 பிரிவுகளிலும் அணி வீராங்கனைகள் மற்றும் அபிஷியல்ஸுக்கு எதிராக தவறான நடத்தை காரணமாக 14 பிரிவுகளிலும் குற்றம் சாட்டப்பட்ட எட்டோ மீது ஃபுட்பால் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு நிகழ்விலும் கலந்து கொள்ள 6 மாத காலம் தடை விதிப்பதா FIFA அறிவிச்சிருக்காங்க. இது போன்ற சர்ச்சையில் எட்டோ சிக்குவது இது முதன்முறை இல்ல. 2022 வேர்ல்டு கப் போட்டியின் போது ஸ்டேடியத்துக்கு வெளியே கேமரூன் பிளேயர்ஸ் மற்றும் கோச்சை மிரட்டியதான சர்ச்சையில் சிக்கியிருந்தார். இன்று நள்ளிரவு நடைபெறும் ஆர்சனல் அணிக்கு எதிரான சாம்பியன்ஸ் லீக் போட்டிக்கான PSG ஸ்குவாட்லேருந்து ஒஸ்மானே டெம்பலேயை விலக்கி இருக்காங்க. ஹெட் கோச் லூயிஸ் என்ரிகேயுடன் கடும் வாக்குவாதத்தில் டெம்பலே ஈடுபட்டதாகவும் இவர் மீதான ஒழுங்கு நடவடிக்கையா இந்த முடிவை எடுத்திருப்பதாகவும் இந்த மேட்ச்ல மட்டும்தானா அல்லது எத்தனை மேட்சஸ்ல என்ரிகே இவரை விலக்கி வைக்க போறாருன்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும்னு குறிப்பிட்டிருக்காங்க. நடப்பு சீசன்ல PSG அணிக்காக 6 லீக் போட்டிகளிலும் களமிறங்கிய டெம்பலே 4 கோல் மற்றும் 4 அசிஸ்ட் பண்ணியிருக்காரு. பாயிண்ட்ஸ் டேபிள்ல PSG முதலிடத்தில் இருக்காங்க. டெம்பலேவை விலக்கியது குறித்த கேள்விக்கு பதிலளித்த ஹெட் கோச் லூயிஸ் என்ரிகே, ஏதோ டெம்பலே ஆடின மேட்சஸை PSG தோத்ததே இல்லைன்ற மாதிரி பேசிக்கிறாங்க, ஆனா அது தவறு. Newcastle, AC Milan, Borussia Dortmund, Barcelona அணிக்கு எதிரான போட்டிகளில் தோல்வியடைந்த PSG அணியில் டெம்பலே இருந்ததை மறக்கக்கூடாது. எனக்கும் டெம்பலேக்கும் தனிப்பட்ட முறையில் எந்த ஒரு வாய்க்கா சண்டையும் கிடையாது. ஆனா அணி நிபந்தனைகளுக்கு உட்படாத எந்த ஒரு வீரருக்கும் இது போன்ற முக்கியமான போட்டிகளில் வாய்ப்பு வழங்கப்படாது என்பதில் உறுதியா இருப்பதாகவும் குறிப்பிட்டிருக்காரு.
மான்செஸ்டர் யுனைடெட் அணியின் ஹெட் கோச் பதவியிலிருந்து எரிக் டென்ஹாக் நீக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் புதிய ஹெட் கோச்சுக்கான தேடுதலில் அணி நிர்வாகம் இருப்பதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. நடப்பு சீசன்ல மான்செஸ்டர் யுனைடெட் அணியின் மிக மோசமான பெர்ஃபார்மன்ஸ் காரணமா அதிருப்தி அடைந்திருக்கும் அணி நிர்வாகம் டோட்டன்ஹாம் அணிக்கு எதிராக ஹோம் ஸ்டேடியம் ஓல்ட் ட்ரஃபோர்ட்லேயே மிக மோசமாக 3-0 தோல்வியடைந்ததுனால இன்னமும் அதிகமாக கடுப்பாயிருக்காங்க. சோ எரிக் டென்ஹாகிற்கு கடைசி வாய்ப்பா 2 போட்டிகளை நிர்ணயிச்சிருக்காங்க. இதுல நல்ல ரிசல்ட் கொடுக்கலன்னா எரிக் டென்ஹாகை சாக் பண்றது உறுதின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த கடைசி 2 மேட்சுமே ஈக்குவலி டஃபா தான் இருக்க போகுது. இன்டர்நேஷனல் பிரேக்குக்கு முன்னால போர்ட்டோ அணிக்கு எதிரான சாம்பியன்ஸ் லீக் மற்றும் அஸ்டன் வில்லா அணிக்கு எதிரான பிரீமியர் லீக் போட்டிகளின் ரிசல்ட் அடிப்படையில் தான் எரிக் டென்ஹாகின் தலை தப்புமா இல்லையான்னு பார்க்கணும். மான்செஸ்டர் யுனைடெட் அணியுடனான கான்ட்ராக்ட் நிறைவடைவதற்கு முன்னதாகவே எரிக் டென்ஹாகை சாக் பண்றதா இருந்தா காம்பன்சேஷன் தொகையா கிட்டத்தட்ட $25 மில்லியன் வழங்க வேண்டிய இக்கட்டான சூழலில் மான்செஸ்டர் யுனைடெட் இருக்காங்க. இவரோட கான்ட்ராக்டை எக்ஸ்டெண்ட் பண்ணாம இருந்திருந்தா இதுல பாதி அமௌண்ட் கொடுத்தாலே போதுமா இருந்தது. புதிய ஹெட் கோச்சா இன்டர் மிலான் அணியின் சைமன் இன்சாங்கியை இப்போதைக்கு டார்கெட் பண்ணியிருக்காங்க. அவரது தந்தையுடன் பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும் குறிப்பிட்டிருக்காங்க. இந்த லிஸ்ட்ல தாமஸ் டுஹேலும் இருக்காரு. ஆனா இப்போதைக்கு அசிஸ்டன்ட் கோச்சா இருக்கக்கூடிய வேன் நிஸ்டல் ராய்க்கு அதிக அளவு வாய்ப்புகள் இருப்பதா ESPN பத்திரிகை தெரிவிச்சிருக்காங்க. தன்னை பொறுத்த வரைக்கும் கால்பந்து உலகில் சந்தேகமே இல்லாமல் லியோனல் மெஸ்ஸி தான் மிகச் சிறந்த வீரர்னு அர்ஜென்டினா பிரசிடென்ட் ஜாவியர் மிலே தெரிவிச்சிருக்காரு. ஃபுட்பால் பிளேயர்ஸை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு ஏரியால பெஸ்டா இருக்கிறத பார்க்கலாம். ஆனா அனைத்து ஏரியாஸ்லையும் பெஸ்டா இருக்கிறதுனால தான் மெஸ்ஸி தன்னிகரற்ற வீரர்னு அவருக்கு இணையாக அனைத்து துறையிலும் சிறந்து விளங்கும் இன்னொரு வீரரை காணவே முடியாதுன்னு குறிப்பிட்டிருக்காரு. இளம் வீரரான மார்க் பெர்னலுடன் 2029 வரையிலான புதிய ஒப்பந்தத்தில் பார்சிலோனா கையெழுத்திட்டு இருக்காங்க. பாவ் குபர்சி மாதிரியே 2026 வரையிலான ஒப்பந்தமும் பிளஸ் 3 வருஷத்துக்கான ஆப்ஷனோட 2029 வரையில் கான்ட்ராக்ட் போட்டிருக்காங்க. இவருக்கான ரிலீஸ் கிளாஸ் தொகையா 500 மில்லியன் யூரோ நிர்ணயிச்சிருக்காங்க. காயத்திலிருந்து மீண்டு வந்த பிராங்கே டிஜாங் பார்சிலோனா அணியின் செலெக்ஷன்ல இணைஞ்சிருக்காரு. இது அணிக்கும் தனக்கும் மிகுந்த மகிழ்ச்சியான தருணம் என தெரிவித்த head coach Hansi Flick full match ஆடலனாலும் 5-10 நிமிஷம் ஆடினாலே தனக்கு சந்தோஷம் தான் குறிப்பிட்டிருக்காரு. புதிதாக இணைந்த கோல் கீப்பர் செஸ்னிக்கு ஸ்டார்டிங் 11ல வாய்ப்பளிப்பது குறித்த கேள்விக்கு பதிலளித்த ஹான்சி பிளிக், எந்த ஒரு பிளேயரும் ஸ்டார்டிங் 11ல இடம் பிடிப்பாருன்னு கேரண்டி கொடுக்க முடியாது, இது என்னோட ஒரு சில ஃபர்ஸ்ட் ரூல்ல மிக முக்கியமானதுன்னு பதிலளிச்சிருக்காரு. அவுரேலியன் சௌமனியை ரிலீஸ் செய்யும் முடிவுக்கு ரியல் மேட்ரிட் வந்திருப்பதா தெரிவிச்சிருக்காங்க. ரியல் மேட்ரிட் கடைசி ஆடிய 8 போட்டிகளில் 7இல் ஸ்டார்டிங் 11ல சௌமனி இடம் பிடிச்சிருந்தாலும் எதிர்பார்த்த அளவு பெர்ஃபார்ம் பண்ணாததுனால அதிருப்தி அடைந்திருக்கும் கார்லோ ஆன்சலோட்டி இவரை ரிலீஸ் செய்வது குறித்து ஆலோசித்து வருவதாகவும் நல்ல ஒரு அமௌண்ட் கிடைக்கிறதா இருந்தா அடுத்த டிரான்ஸ்ஃபர் விண்டோலேயே இதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் குறிப்பிட்டிருக்காங்க. கடந்த சம்மர் டிரான்ஸ்ஃபர் விண்டோல ஜுபிமெண்டி இணைப்பதற்கான லிவர்பூல் அணியின் முயற்சி தோல்வியடைந்ததை தொடர்ந்து தற்பொழுது சௌமனியின் டிரான்ஸ்ஃபருக்கு ஆர்வம் காட்டியிருக்காங்க. லிவர்பூல் அணிக்கு இணையாக சௌமனியை இணைக்கும் முயற்சியில் செல்சி அணி ஈடுபட்டிருப்பதாகவும் 120 மில்லியன் யூரோ வழங்க தயாராக இருப்பதாகவும் செய்திகள் வெளியாயிருக்கு.
அடுத்த சம்மர் டிரான்ஸ்ஃபர் விண்டோல மேசன் கிரீன்வுட்டை இணைப்பதற்காக பார்சிலோனா அணி பிட் பண்ண தயாராக இருப்பதா செய்திகள் வெளியாயிருக்கு. தற்பொழுது மசாயி அணிக்காக ஆடி வரும் கிரீன்வுட் இதுவரை ஆடிய 6 போட்டிகளில் 5 கோல்ஸ் அடிச்சிருக்காரு. இந்த 6 மேட்சஸ்ல 4 போட்டிகளை காண பார்சிலோனா ஸ்கவுட்ஸ் டீம் நேரடியாக சென்றதாகவும் இவரது பெர்ஃபார்மன்ஸ்ல கவரப்பட்டு அடுத்த சம்மர் பிட்டிங்க்கு தயாராக இருப்பதா குறிப்பிட்டிருக்காங்க. கடந்த ஆண்டு லோன் முறையில் கெட்டாஃபே அணிக்காக ஆடிய கிரீன்வுட்டோட பெர்ஃபார்மன்ஸ் திருப்தி அளிக்கும் வகையில் இருக்கிறதுனால இவரது ஆட்டம் லாலிகாவுக்கு செட் ஆகும்னு நம்பக்கூடிய பார்சிலோனா கிரீன்வுட் டிரான்ஸ்பருக்கு $80 மில்லியன் வழங்க தயாராக இருப்பதாகவும் குறிப்பிட்டிருக்காங்க. ஆனா பார்சிலோனாவுக்கு இணையாக கிரீன்வுட்டை இணைக்கும் முயற்சியில் PSG அணி ஈடுபட்டிருப்பதாகவும் அட்லெட்டிகோ மேட்ரிட் மற்றும் பயர்ன் மியூனிக் அணிகளும் இவரது டிரான்ஸ்பருக்கு ஆர்வம் காட்டியிருப்பதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. வாழ்வா சாவான்ற சிச்சுவேஷன்ல பெனால்டி வாய்ப்பு எடுக்கிறதா இருந்தா எந்த வீரரை தேர்வு செய்வீர்கள் என்ற கேள்விக்கு பதிலளித்த கோல் பால்மர் பலோட்டெலியின் பெயரை சிபாரிசு செஞ்சிருக்காரு. நடப்பு சீசன் பிரீமியர் லீக்ல 6 போட்டிகளில் 6 கோல்ஸ் அடித்திருக்கும் கோல் பால்மர் தனக்கு பெனால்டி கிடைக்கிறதா இருந்தா அதை பலோட்டெலிக்கு வழங்க வேணும். அப்படி இந்த முடிவு உங்களுக்கு அதிர்ச்சி அளிக்கிறதா இருந்தா யூடியூப்ல போயிட்டு அவரது பெனால்டி ஷாட்ஸை பாருங்க, நீங்களே கன்வின்ஸ் ஆவீங்கன்னு குறிப்பிட்டிருக்காரு. நேற்று நடைபெற்ற அல்ரயன் அணிக்கு எதிரான AFC champions league போட்டியில் கோல் அடித்த கிறிஸ்டியானோ ரொனால்டோ இந்த கோலை காலம் சென்ற தனது தந்தைக்கு அர்ப்பணிப்பதா தெரிவிச்சிருக்காரு. தனது ஃபுட்பால் கரியர்ல 904வது கோலை பதிவு செய்த கிறிஸ்டியானோ ரொனால்டோ மற்ற கோல்ஸை விடவும் இது ரொம்ப ஸ்பெஷல்னு இன்று பிறந்த நாள் காணும் தனது தந்தை உயிரோடு இருந்திருந்தா இன்னமும் சிறப்பாக இருந்திருக்கும்னு தெரிவித்ததோடு இதை காலம் சென்ற தனது தந்தைக்கு அர்ப்பணிப்பதா குறிப்பிட்டிருக்காரு. அல்நாசர் அணிக்காக இதுவரையில் 78 போட்டிகளில் ஆடிய கிறிஸ்டியானோ ரொனால்டோ 71 கோல்ஸும் 17 அசிஸ்டும் பண்ணியிருக்காரு. இத்துடன் இன்றைய டாப் 10 செய்திகள் முடிந்தன. வீடியோ பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. Thank you friends.